ஏ பண்டி, அதுதான் இவ்ளோ தடவை கூப்பிட்டு வரவே இல்லையல்ல. தயவு செஞ்சு இதோட விட்டுருங்கப்பா, கூப்பிடாதீங்கப்பா.
சரி இருங்க, கடைசியா ஒரே ஒரு தடவை கூப்பிட்டு பாத்துக்கிறேன். இந்த டைம் மட்டும் வரலைன்னா இதோட முடிச்சுக்கலாம், சரியா? Charlie, Charlie, are you there?
Bunty பாரு, கடைசி தடவை கூப்பிட்டு எதுவுமே நடக்கல. தயவு செஞ்சு இதோட விட்டுரு பண்டி, ப்ளீஸ் பண்டி. மணி பன்னெண்டு மணி ஆச்சு பண்டி.
பண்டி அண்ணா, வர வர இந்த பேய்ங்கெல்லாம் ரொம்ப சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆயிருச்சுண்ணா. அதுலயும் இந்த சார்லி பேய் இருக்கே, பயங்கரமான சோம்பேறி. எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துல படுத்து எங்கேயாவது தூங்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, இப்ப நான் என்ன பண்றேன்னு பாருங்க. இதை கூப்பிடுறக்கு இவ்வளோ பெரிய அட்டை, அதுல வேற கேண்டில் வேற, அப்படியே ஒன்று விட்டுருவேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? இந்த கேண்டில் எல்லாம் அணைக்க போறேன் பாருங்க. அணைச்சிட்டு பேசாம போய் எல்லாரும் படுத்து தூங்கலாம். ஃபு ஃபு ஃபு. அவ்வளோதான், கேண்டில் எல்லாம் அணைச்சாச்சு. இனிமேல் எந்த சார்லியும் வராது.
ஐயோ, என்ன பண்டி இவன் உண்மையாவே கேண்டில் அணைச்சிட்டான்.
நான்சி அக்கா, நீங்க சொல்றத பார்த்தா சார்லிக்கு ரோஷம் வந்து வந்துருவான்னு சொல்லுவீங்க போல இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் வராதுக்கா, பேசாம போய் படுத்து தூங்குங்கக்கா.
ஏ நான்சி, என்ன நான்சி இது? கேண்டில் எல்லாம் தானா பத்திக்குச்சு.
என்னது இது, கேண்டில் எல்லாம் தானா பத்திக்கிச்சு? ஐயோ போச்சு, சார்லி ரொம்ப கோபக்காரன். ஐயோ அம்மா.
My God, candle எல்லாம் தானா பத்திக்கிச்சு. ஏய் ராகுல், என்னாச்சு ராகுல், ஏன் இப்படி கீழே விழுந்துட்ட? கமான் ராகுல், சார்லி எல்லாம் எதுவும் வராது. நீங்க யாரும் தேவி. My God, என்னது இது? பாத்திரம் எல்லாம் தானா வந்து விழுகுது. நோ நோ நோ, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
ஐயோ பண்டி அண்ணா, போச்சு, பேய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாத்திரம் எல்லாம் தானா விழுகுது. நாள் இல்லையக்கா, அந்த பக்கம் போங்கக்கா.
கமான் கைஸ், நீங்க தேவையில்லாம பயந்துட்டு இருக்கீங்க. காத்துல எல்லாம் விழுகுதுன்னு நினைக்கிறேன். போச்சு, சும்மா இருந்த பேய அந்த ராகுல் கூப்பிட்டு விட்டுட்டான். ஏ பண்டி, அந்த கேண்டில் அணைச்சிட்டு இந்த கேமை இதோட முடிச்சுக்கலாம் பண்டி, ப்ளீஸ் பண்டி. சார்லி போயிரும் பண்டி.
ஏ நான்சி, நீ நினைக்கிற மாதிரி இந்த கேமை பாதியில நிறுத்த முடியாது. பாதியில நிறுத்தினா பெரிய பிரச்சனை வந்துரும் நான்சி. எனக்கு இப்ப கன்ஃபார்மா தெரியல, கேண்டில் எப்படி தானா பத்துச்சு, பாத்திரம் எல்லாம் எப்படி விழுந்துச்சு.
ஏ பண்டி, இங்க பாரு, பென்சில் தானா வந்து எஸ்ல நின்றுச்சு. சார்லி உண்மையாவே வந்துருச்சு. What is this guys? நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை எல்லாத்தையும் பிராங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சார்லியும் வரல, யாரும் வரல. கமான், ராகுல் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுத்துருக்கானா? ராகுல், இது எல்லாமே உன்னோட பிளான் தானே? நீ தான் கேண்டில் அணைச்ச, அதுக்கப்புறமா நீயா போய் விழுந்துட்ட. கமான், ஆன்சர் பண்ணு. My God, பண்டி யாரோ என்ன புடிச்சு இழுக்கறாங்க. ஐயோ, லில்லிக்கு என்னாச்சு? போச்சு, நம்ம எல்லாரும் இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டோம். பண்டி, கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சு பண்டி. எனக்கு தெரிஞ்சு பேய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கேண்டில் எல்லாம் தானா எரிஞ்சிருச்சு, பென்சில் வந்து எஸ்ல நின்றுச்சு. லில்லி கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாளே, உண்மையாவே சார்லி வந்துருச்சா?
ஏ பண்டி, இதுக்கு மேலேயுமா உனக்கு டவுட்டா இருக்கு? இந்த நேரம் பார்த்து கரண்ட் வேற போயிருச்சு. நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் பண்டி.
அதுக்கப்புறம் எந்த சத்தமும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு சார்லி போயிருச்சு, நம்ம யாரும் பயப்பட வேண்டாம்.
My God பண்டி, விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா கேண்டில்ஸ் எல்லாம் திரும்பவும் அணையற மாதிரி இருக்கு.
ஐயோ பண்டி, பண்டி அங்க பாரு, கை வந்துருச்சு, பயமா இருக்கு.
ஐயோ பண்டி அண்ணா, பண்டி அண்ணா கையை பார்த்தா பயமா இருக்குண்ணா. அண்ணா கை நம்மளதானா பிடிக்க வருது, போயிருச்சுண்ணா. டே சிண்டு, உண்மையாவே கை வந்துருச்சுடா. எல்லாரும் பின்னாடி போயிருங்க. ஐயோ திரும்பவும் வந்துருச்சு. நான்சி, லோட்டஸ் பின்னாடி போய் நில்லுங்க போங்க. பண்டி அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணா, பயமா இருக்கு. நம்ம பெரியம்மா கூடவே போயிருக்கலாம். நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம்னா சார்லி கிட்ட. இதுக்குதான் நான் சொன்னேன், இந்த பேய் விளையாட்டெல்லாம் பெரியம்மா இல்லாதப்ப விளையாடாதீங்கன்னு. நீங்க தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. டே சிண்டு, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
என்ன பண்டி இது திடீர்னு வருது, அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு. இப்போ எந்த சத்தமுமே இல்லையே, ஒருவேளை போயிருச்சா? கைஸ், எனக்கு என்னமோ அது போன மாதிரி தெரியல. நான் வேணா எங்க மாம் அண்ட் டாட்க்கு கால் பண்ணி இங்க வர சொல்லட்டுமா? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு கைஸ், ப்ளீஸ் கைஸ். யாராவது கதவை தட்டுறது? பண்டி பண்டி யாரோ கதவை பயங்கரமா தட்டுறாங்க. யாராவது கதவை தட்டுறது?
ஏய் நான்சி, கொஞ்ச நேரம் பயப்படாம இரு, நான் கேக்குறேன். யார் அது கதவை தட்டுறது? யார் வந்திருக்கீங்க?
டேய் பண்டி, நான் தாண்டா வந்திருக்கேன், கதவை திறடா.
அம்மா வந்துட்டீங்களா? அப்பாடா அண்ணா பெரியம்மா வந்துட்டாங்கண்ணா. நம்ம எல்லாரும் நல்லா தப்பிச்சிட்டோம். பெரியம்மா வந்துட்டீங்களா? பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா, இந்த பண்டி அண்ணா பேய் விளையாட்டு விளையாண்டு பேய கூப்பிட்டு விட்டுட்டாரு. பெரியம்மா, நான்சி அக்கா சீக்கிரமா போய் கதவை திறங்கக்கா.
நல்ல வேலை பண்டி, நாளைக்கு தானே உங்க அம்மா வரேன்னு சொன்னாங்க, இன்னைக்கே வந்துட்டாங்க. நம்ம எல்லாரும் நல்லா தப்பிச்சிட்டோம் பண்டி, நீயே போய் கதவை திறந்து விடு பண்டி.
அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அம்மா இருங்கம்மா, நானே வந்து கதவை திறந்து விடுறேன்.
ஹேய் பண்டி, எனக்கு என்னமோ உண்மையா ரொம்ப டவுட்டா இருக்கு. வந்திருக்கிறது உண்மையாவே உங்க மாம் தானா? கன்ஃபார்ம் பண்ணு பண்டி.
டேய் பண்டி, கதவை திறக்க போறியா இல்லையா இப்போ?
பண்டி அண்ணா, நம்ம கதவை திறக்கலன்னு பெரியம்மாக்கு கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கதவை திறங்கண்ணா.
கமான் கைஸ், பண்டி உங்க மாம்க்கு எதுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டு பாரு பண்டி, அவங்க எங்க இருக்காங்கன்னு.
ஹலோ ஹலோ அம்மா, நான் தாம்மா பண்டி பேசுறேன். அம்மா நீங்க வந்துட்டீங்களா? வீட்டுக்கு வெளியில நின்னு நீங்க தான் கதவை தட்டிட்டு இருக்கீங்களா?
டேய் பண்டி, என்னடா இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்க? இந்த நேரத்தில் நான் எதுக்குடா அங்கே வரப்போகிறேன்? இப்போ தாண்டா பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தாண்டா நான் அங்கே வருவேன். நீங்கள் ஜாக்கிரதையாக கதவை பூட்டிட்டு பத்திரமா படுங்கடா.
My God guys, நான் அப்பவே சொன்னேன்ல, வந்திருக்கிறது கண்டிப்பா உங்க மாம் கிடையாது, வேற யாரோ வந்திருக்காங்க. ஐயோ என்ன பண்டி இது, உங்க அம்மா ஊர்ல இருக்காங்கன்னா அப்ப இங்க வந்து கதவை தட்டிட்டு இருக்கிறது யாரு பண்டி? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பண்டி.
பண்டி பண்டி, நான் இவ்வளோ நேரமாக வெளியில் நின்று கதவை தட்டிட்டு இருக்கேன், ஏண்டா கதவை திறக்க மாட்டேங்கிற? டேய் சிண்டு, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல, நீயாவது வந்து கதவை திறந்து விடுடா.
பெரியம்மா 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 தான் வந்திருக்காங்க. பெரியம்மா என்ன கூப்பிடுறாங்க. பெரியம்மா பெரியம்மா, நான் வந்து கதவை திறந்து விடுறேன் பெரியம்மா.
டே சிண்டு சொன்னா கேளுடா, அது உங்க பெரியம்மா இல்லடா, ப்ளீஸ்டா.
பண்டி அண்ணா, பெரியம்மா நம்ம கூட விளையாடுறாங்கண்ணா. வந்திருக்கிறது கண்டிப்பா நம்ம பெரியம்மா தான். டே சிண்டு சொன்னா கேளு. அண்ணா பெரியம்மா என்கிட்ட பிராங்க் பண்ணி விளையாடுறாங்கண்ணா. வந்திருக்கிறது கண்டிப்பா பெரியம்மா தான். டேய் நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாராவது விளையாடுவாங்களா? நீ மட்டும் கதவை திறந்தா அது உன்னை கண்டிப்பா தூக்கிட்டு போயிரும்டா, பாத்துக்கோ. ஐயோ தூக்கிட்டு போயிருமா? அப்படின்னா நான் திறக்க மாட்டேன். நீங்க என்னதான் கதவை தட்டினாலும் எங்க பெரியம்மா வாய்ஸ்ல பேசினாலும் நான் கண்டிப்பா கதவை திறக்கவே மாட்டேன்.
பண்டி, சத்தம் நின்றுச்சு பண்டி. ஒருவேளை அது போயிருக்குமா? நம்ம கதவை திறக்கலன்னு சொல்லி போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எனக்கு சார்லியை பத்தி நல்லா தெரியும். சார்லி பயங்கர கோபக்காரன். அவன் கண்டிப்பா போக மாட்டான். இன்னைக்கு என்னை தூக்கிட்டு போகாம அவன் இந்த இடத்த விட்டு போக மாட்டான்னு நினைக்கிறேன். நான் தான் நல்லா மாட்டிக்கிட்டேன்.
இடியட் ராகுல், இது எல்லாமே உன்னால தான் வந்துச்சு. நீ கேண்டில் அணைச்சதுனால தான் சார்லி இங்க வந்துட்டான் தெரியுமா? பண்டி, அங்க பாரு, கிச்சன்ல இருக்கிற பாத்திரம் எல்லாம் திரும்பவும் தானா விழுகுது. லில்லி, உன் தலை மேல தான் பாத்திரம் விழுகிற மாதிரி இருக்கு, ஜாக்கிரதையாயிரு.
நான்சி, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சார்லிய கூப்பிட்டுட்டோம் நான்சி. அதுக்கு என்ன வேணும்னு கேட்காம அது இங்கிருந்து போகாது. நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க. நான் தானே சார்லிய கூப்பிட்டேன். நானே சார்லி கிட்ட பேசி அதுக்கு என்ன வேணும்னு கேக்குறேன், சரியா?
பண்டி சொன்னா கேளு பண்டி, சார்லி கிட்ட போய் பேசாத பண்டி.
சார்லி, சார்லி, நான் தான் உன்னை கூப்பிட்டேன் சார்லி. நீ எதுக்காக வந்திருக்க? உனக்கு இப்ப என்ன வேணும் சார்லி? நாங்க தெரியாம விளையாட்டுத்தனமா கூப்பிட்டோம், தயவு செஞ்சு போயிருங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க ப்ளீஸ். நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன வேணும்?
என்னது இது? ஏதோ சிரிக்கிற சத்தம் கேக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த பக்கம் வந்துரு.
எனக்கு என்ன வேணும்னா கேக்குறீங்க? அந்த கதவை ரொம்ப நேரமா தட்டிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா திறங்க. கதவை திறக்கணுமா? நாங்க எதுக்கு கதவை திறக்கணும்? நாங்க கதவையெல்லாம் திறக்க மாட்டோம். கதவையெல்லாம் கண்டிப்பா திறக்கவே மாட்டோம். அண்ணா, எதுவுமே பேச மாட்டேங்குது. ஐயோ ஐயோ போச்சு, திரும்பவும் தட்ட ஆரம்பிச்சிருச்சு. பண்டி அண்ணா, நான் வேணா கதவை திறந்து அதுக்கு என்ன வேணும்னு கேட்கட்டுமா அண்ணா? பிளீஸ்ண்ணா. டேய் சிண்டு, நீ மட்டும் கதவை திறந்தீன்னா அது உன்னை தூக்கிட்டு போயிருண்டா. நீ பேசாம இரு. கதவையெல்லாம் யாரும் நான் சொல்ற வரைக்கும் திறக்க கூடாது.
பண்டி அண்ணா, அவன் தான் கதவை திறந்துட்டு போறேன்னு சொல்றான்ல, அவனை மட்டும் சார்லி கிட்ட அனுப்பிச்சு வச்சிருங்கண்ணா, இல்லாட்டி அது நம்மளை விடாதுண்ணா.
டேய், நீ தானே கேண்டில் அணைச்சு அதை கோவப்படுத்தின. உனக்கு வேணும்னா நீ வேணா கதவை திறந்துட்டு போடா. போறியா சொல்லு, நாங்க வேணா கதவை திறந்து விடுறோம்.
ஐயோ, நான் போகணுமா? எனக்கு ரொம்ப பயம்ப்பா. சார்லி ரொம்ப கோபக்காரன், என்னை தூக்கிட்டு எங்கேயாவது போயிடுவான். ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அது இங்கிருந்து யாரையாவது தூக்கிட்டு போகாம இந்த இடத்த விட்டு காலி பண்ணாது. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கதவை திறந்து அது உள்ள வரத்தான் போகுது.
போச்சு. அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல கதவை உடைச்சிட்டு அது உள்ள வர போகுதா?
டேய் சிண்டு, அது உன் பேரை தாண்டா சொல்லி கூப்பிட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு அது உன்னை தூக்கிட்டு போக தாண்டா வந்திருக்கு. எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ போ. ஐயோ, பெரியமா இல்லாதப்ப இந்த கேம் எல்லாம் விளையாண்டு என்ன நல்லா மாட்டி விட்டுட்டீங்க. இப்ப நான் எங்க போய் ஒளியறது?
பண்டி அண்ணா, உங்க தம்பியை மட்டும் நல்லா சேஃபான இடத்துல ஒளிய சொல்லிட்டீங்க. அப்ப எங்களையெல்லாம் தூக்கிட்டு போனா பரவாயில்லையா? லில்லியக்கா தள்ளிக்கோங்கக்கா, நானும் போய் எங்கேயாவது ஒளியிறேன். ஐயோ, எங்க ஒளியுறதுனே தெரியலையே.
நான் இன்னைக்கு நைட் இங்க வந்திருக்கவே கூடாது. எங்க அம்மா கூடயே படுத்திருக்கணும். நான் தெரியாம இங்க வந்து இப்ப நல்லா மாட்டிக்கிட்டேன். டேய் ராகுல், எல்லாம் உன்னால தான்டா வந்து. சார்லி வந்தா எட்டி உதைப்பேன் அது இதுன்னு பேசினேன். இப்ப போய் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க. நீ போய் கதவை திறக்க வேண்டியது தானே? My God guys, எங்க மாம்க்கு ஃபோன் பண்ணா ஃபோன் கூட போக மாட்டேங்குது. இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. நல்லா நம்ம மாட்டிக்கிட்டோம். நானும் பேசாம போய் இந்த கட்டிலுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்க போறேன். கடவுள் தான் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் காப்பாத்தணும். என்னது இது?
ஆளாளுக்கு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப நான் எங்க ஒளியறது? பண்டி பண்டி பேசாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடலாமா? ஏ பப்ளி, ஃபோனே போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீயும் வந்து என் பக்கத்துலயே ஒளி வா. ஏ பண்டி, நான் நீ ரோஸ் நம்ம மூணு பேர் மட்டும்தான் எந்த இடத்துலயும் ஒளியாம இருக்கோம். என்ன பண்டி பண்றது இப்போ?
வேற வழியே இல்ல நான்சி, நீயும் போய் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ போ.
வீட்டுக்குள்ள ஒளிஞ்சா மட்டும் அதால கண்டுபிடிக்க முடியாதா? நீ சொல்றேங்கறக்காக நான் ஒளியறேன். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அது உள்ள வந்து நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிரும். அட பாவி, நீயும் போய் சோஃபா கடியில ஒளிஞ்சிட்டியா? ஏய் ரோஸ், நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இப்படி சோஃபா மேலேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஒளிஞ்சுக்கலாம் வா. முருகா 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 ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பேய் கிட்ட இருந்து என்னை காப்பாத்திரு. நான் கண்டிப்பா பழனிக்கு நடந்தே வர்றேன் முருகா. டேய் ராகுல், இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். ஒழுங்கு மரியாதையா கதவை திறந்துட்டு வெளியில போயிருடா. இல்லாட்டி நாங்களே கதவை திறந்து உன்னை வெளியில தள்ளி கதவை சாத்திடுவோம்.
அக்கா, இந்த கேமை நான் தான் விளையாடலாம்னு சொன்னா நீங்க விட்டா என்ன வெளியில தள்ளி விட்டுருவீங்க. நான் ஃப்ரிட்ஜுக்கு அடியிலேயே போய் ஒளிஞ்சுக்க போறேன்க்கா.
பண்டி, ரொம்ப நேரமா அதோட சத்தத்தை காணோம். எனக்கு தெரிஞ்சு சார்லி போயிருச்சுன்னு நினைக்கிறேன் பண்டி. ஐயோ, சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா இன்னும் போகலையா? நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ் அவே கொஸ்டின், சார்லி கேமை யார் யாரெல்லாம் விளையாட வேண்டாம்னு சொன்னாங்க? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. Thank you so much, bye.